கடவுளை வணங்கும் போது சிலருக்கு கண்ணீர் வருவது ஏன் தெரியுமா? சிலர் வீட்டு பூஜை அறையில் அந்த இறைவனை வழிபடும் போதோ அல்லது ஏதோ ஒரு கோவிலுக்கு சென்று இறைவனை மனதார நினைத்து வழிபடும் போதோ சில சமயங்களில் அவர்களை அறியாமலேயே கண்ணீர் வந்துவிடும். கோவிலில் உங்களை சுற்றி அத்தனை பேர் உள்ளார்கள் என்பதையும் மறந்து அந்த ஒரு சக்தியை நீங்கள் உணர்ந்தவராக இருந்தால் நீங்கள் நிச்சயம் வேண்டிக் கொள்ளும் வேண்டுதலானது பலிக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு ஆழமான பிணைப்பு இருந்தாலும் ஒரு உன்னதமான உறவிருந்தால் மட்டுமே கண்களிலிருந்து கண்ணீர் வருமாம். நமக்கு ஏதேனும் கஷ்டம் வந்தாலோ அல்லது மன நிம்மதி இல்லை என்றாலோ கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்குவோம். சிலருக்கு கண்ணீர் வர காரணம் இறைவன் உங்களிடம் ஏதோ ஒன்றை சொல்கிறார் என்ற அர்த்தம். அதாவது கடவுள் உங்களுக்கு ஒரு குறிப்பை கொடுக்கிறார் என்று பொருள். நீங்கள் அதனை புரிந்து கொண்டால் அந்த பிரச்சனை நீங்கிவிடும். உங்களின் பிரார்த்தனை வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. இறைவன் உங்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். இனி எல்லா பிரச்சனையும் நீங்கி உங்களின் எண்ணங்கள் ஈடேறும் என்று நம்பப்படுகிறது. அதாவது நீங்கள் கடவுளை ஆத்மார்த்தமாக உணர்கிறீர்கள் என்ற அர்த்தம்.